Friends, இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ARASEE 5 மெட்டலோட ஆடி ஆஃபர் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம ஆடி ஆஃபர்னா பை ஒன் கெட் ஒன்று கொடுப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கிறது உங்களுக்கே தெரியும். இந்த டைம் வந்து நம்ம வந்து என்ன பண்ணலாம்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா வளையல் நம்ம நிறைய ஐட்டம்ஸ் வந்து நம்ம ஏற்கனவே நம்ம கொடுத்துட்டோம். ஒரு கொடுக்காத ஒரு ஐட்டத்தை வந்து நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட இன்றைக்கி நம்ம வந்து என்ன கொடுக்க போகிறோம்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஆங்லேட்டும் பிரேஸ்லெட்டுங்க, கால் செயினும் கை செயினும் தான் இன்றைக்கி நம்ம வந்து ஆடி ஆஃபரில் கொடுக்க போகிறோம். நம்ம வீடியோவை வந்து முதல் முறை நீங்கள் பார்க்குறதா இருந்தால் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற வந்து ஐக்கான் பெல் அழுத்திக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற வந்து ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் பார்க்க முடியும். நம்ம கடை வந்து எங்கே நம்ம வந்து லொக்கேட் ஆகிருக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா கோயம்புத்தூரில் காந்தி பார்க் பக்கத்தில் தெலுங்கு பிராமணர் ஸ்ட்ரீட்டில் 7 பஸ் ஸ்டாப் கிட்ட தான் நம்ம கடை வந்து லொக்கேட் ஆகிருக்கு. நேரில் கூட வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணால் கூட நம்ம அதை பண்ணிக்கலாம். மொத்த வியாபாரமும் உண்டு, ரீட்டைல் வியாபாரமும் உண்டு, ரீசெலர்களுக்கும் நமக்கு வியாபாரம் பண்ணுறோம். யார் வேணும்னாலும் மேலே இருக்கிற நம்பரில் வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நம்ம ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்மகிட்ட என்னென்ன பொருள் இருக்குங்கிறத வந்து நம்ம நேரில் பார்க்கலாம். சில கஸ்டமர்ஸ் வந்து நம்மகிட்ட ஆங்லெட்டாக இருக்கட்டும், இல்லை நம்மகிட்ட கை செயினாக இருக்கட்டும், இல்லை நம்ம கடையில் இருக்கிற வந்து செயினாக இருக்கட்டும், நீங்கள் நம்மகிட்ட அந்த ஐம்பொன்னில் இருக்கிறத வந்து நீங்கள் கோல்டு பிளேட்டடு போட்டு வேணும்னாலும் நம்ம வந்து வாங்கிக்கலாம். அதே சமயத்தில் 100 மில்லி கோல்டு இல்லை 200 மில்லி கோல்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து ஏற்றி உங்களுக்கு வேணும்னாலும் அந்த சர்வீஸும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. இப்போ நம்ம 100 மில்லிலேருந்து ஆரம்பித்து 500 மில்லி வரைக்கும், 100 மில்லி, 200 மில்லி, 300 மில்லி, 400 மில்லி, 500 மில்லி இது வந்து நம்ம தனியாக நம்ம கோல்டு ஏற்றுற மாதிரி ஆப்ஷனும் நம்மகிட்ட இருக்குது. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வந்து எல்லா டிசைன்ஸும் நம்ம வந்து ஒன்ஸு நம்ம வந்து ஒரு முறை நம்ம வந்து அப்படியே பார்த்தரலாம். நம்மகிட்ட என்னென்ன டிசைன்ஸ் நம்மகிட்ட வந்து இப்போ வந்து அவைலபிள் இருக்குது, என்ன மாதிரி போட்டிருக்கோங்கிறத நம்ம பார்த்துடலாம். இது எல்லாமே வந்து இப்போ நம்மகிட்ட ரெடி ஸ்டாக்கில் இருக்கிற கலெக்ஷன்ஸு. ஓகேங்களா? இதில் காம்போ ஆஃபரில் வந்து என்ன நமக்கு வந்து ஒரு பெரிய பெனிஃபிட்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ டிசைன்ஸ் நம்மகிட்ட வந்து என்னென்னலாம் இருக்கோ சேம் அதே மாதிரி அதே டைப்பு இது இருக்கிற எல்லா ஆங்லேட்டுக்கும் சூட்டபிள் ஆகிற மாதிரி பிரேஸ்லெட்டும் நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இதுவும் நம்மகிட்ட இருக்குது. இப்போ நம்ம ஒவ்வொன்றும் நம்ம வந்து நம்ம டிசைன்ஸ் மட்டும் நம்ம வந்து பார்த்துடலாம். ஓகேங்களா? பாருங்கள், இது பிளைன், இதில் இது ஒரு டிசைன் நம்ம போட்டிருக்கோம். இது வந்து ஆர்டின் ஷேப்பில் ஒரு கெட்டியான டைப்பு, ஒரு ஆர்டின் ஷேப்பில் நம்ம இது ஒன்று போட்டிருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா இது ஒரு டைப்பில் நம்ம போட்டிருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா இதுதான் நம்மகிட்ட யூனிக்கான கலெக்ஷன். நம்ம அந்த ஆர்டினில் வந்து 3 முத்து போட்ட மாதிரி உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். 3 பால் இருக்கிற மாதிரி வந்து இது நம்ம ரியல் கொலுசு மாதிரியே, நம்ம தங்க கொலுசு மாதிரியே இது வந்து நம்ம மேக்கிங் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே வந்து நம்மளோட சொந்த தயாரிப்பு தாங்க. நம்ம ஃபேக்ட்ரியில் உருவான பொருட்கள் மட்டும்தான் நம்ம சேல்ஸ் பண்ணுறோம். ஓகேங்களா? இது வந்து 3 முத்து இருக்கிற மாதிரி சேம் அதே இதில் பார்த்தீங்கன்னா 3 முத்து வேண்டாம், எங்களுக்கு வந்து சிங்கிள், நமக்கு வந்து ஒரு முத்து இருந்தால் போதும், ஒரு பால் இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குறவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒரு பாலும் இருக்கிற மாதிரியும் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு எஸ் டைப்பு. இதெல்லாம் நம்மகிட்ட ஏற்கனவே நிறைய ஆங்க்லெட் வந்து நம்ம சேல்ஸ் பண்ணியிருக்கோம். நிறையா கஸ்டமர்ஸ் வந்து நம்மகிட்ட நல்லா இருக்குன்ட்டு இதை வந்து நமக்கு நிறையா வாங்கியிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இது ஒரு டைப்பு, இது ஒரு டைப் இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து ஆர்டினில் ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு ஹோல்ஸ் இருக்கிற மாதிரி இது ஒரு டைப்பில் போட்டிருக்கோம். ஓகேங்களா? இது எல்லாமே வந்து நம்ம ஆஃபருக்காக நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதெல்லாமே வந்து ஆங்க்லேட்டு. இந்த பக்கம் இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பிரேஸ்லெட்டு. ஓகேங்களா? ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பிரேஸ்லெட் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இதெல்லாம் வந்து பாருங்கள், அசல் வந்து ரியல் கோல்டுக்கு தகுந்த மாதிரியே இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம வேலைப்பாடு செஞ்சுருக்கோம். ஓகேங்களா? இது ஒரு பிரேஸ்லெட் டிசைனு. அடுத்த டிசைன் பார்த்திங்கன்னா ஆர்டின்லேயே உள்ள ஒரு நகாஸ் டிசைன் மாதிரி கொடுத்து மேலே ஒரு கட்டிங் கொடுத்து நம்ம போட்டிருக்கோம். ஓகேங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா இது ஒரு டைப்பு. இப்போ நம்ம காட்டுற டிசைன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட இருக்கிற அந்த ஆங்லேட்டுக்கு வந்து மேட்சிங் ஆகும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஓகே, அப்படி மேடம் இது எல்லாமே வந்து ஜஸ்ட்டு 1000 ருபீஸ் தாங்க நம்ம கொடுக்குறோம். ஒரு ஆங்லெட்டு, ஒரு கால் கொலுசு வந்து ஒரு ஜோடி, ப்ளஸ்ஸு ஒரு பிரேஸ்லெட்டு, ஒரு கை செயின், இதெல்லாம் சேர்த்து ரெண்டுமே வந்து சேர்த்து உங்களுக்கு 1000 rupees shipping charge free, all over Tamil Nadu ஃபுல்லாக. நம்ம வந்து ஆன்லைன் மட்டும்தான் நம்ம வந்து பிஸ்னஸ் பண்ணுறோம். சிஓடி நம்மகிட்ட ஆப்ஷனும் வந்து இல்லை. சரி, அடுத்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம கொலுசில் வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமைஸும் நம்மகிட்ட வந்து இருக்குது. இப்போ சில வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வந்து பேபிஸ் இருப்பாங்க, குழந்தைகள் இருப்பாங்க, ஒரு 7 வயசு 10 வயசு குழந்தைகள் இருக்கும். அளவு கம்மியாக வேணும்னு சொல்லி வந்து கேட்பாங்க. ஒரு எனக்கு வந்து 7 இன்ச்சில் வேணுங்க, 6 இன்ச்சில் வேணும், 6.75 இன்ச்சில் வேணும், எனக்கு நம்ம வந்து பேபிஸ்க்கு போகிற மாதிரி வேணும்னு சொல்லி வந்து அவங்க வந்து விருப்பப்பட்டு கேட்பாங்க. அவங்களுக்கும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்கலாம். அதே மாதிரி இப்போ எங்ககிட்ட வந்து ரெடி ஸ்டாக்கில் வந்து என்னென்ன அளவு இருக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா 9, 9.5, 10, 10.5, 11, 11.5, 12, 12.5 வரைக்கும் இப்போ வந்து எங்ககிட்ட ரெடி ஸ்டாக் இருக்குது. 13 ஒரு சில டிசைனுக்கு நம்மளுக்கு 13 இருக்குது. இதுக்கு மேலே பெருசாக வந்து வேறு ஏதாவது வேணும் அப்படின்னு சொல்லி வந்து நீங்கள் வந்து வேணும்னாலும் நம்ம வந்து கஸ்டமைஸ் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். ஓகேங்களா? அதே மாதிரி பிரேஸ்லெட் பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா வந்து 7 இன்ச்சு காமனாக போடுறது, எல்லாத்துக்கும் போடுறது பார்த்திங்கன்னா 7 to 7.5 inch வரைக்கும் போடுவாங்க. எங்கிட்ட வந்து 9 இன்ச்சு வரைக்கும் இருக்குது. அப்போது நீங்கள் பெருசாக வேணும்னாலும் நம்மகிட்ட கிடைக்கும். அதே சமயத்தில் உங்கள் பேபிஸ் குழந்தைகளுக்கு வந்து நீங்கள் வந்து ஏதாவது நீங்கள் வந்து யூஸ் பண்ணணும், அவங்களுக்கு சின்னதாக இருந்தால் பரவாயில்லங்கிற மாதிரி வந்து அவங்க ஃபீல் பண்ணாலும் அவங்களுக்கு நம்ம பண்ணி கொடுத்துருவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆடி ஆஃபரை மறக்காமல் எல்லாருமே யூஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு ஆஃபரில் நம்ம மீட் பண்ணலாம். ஓகே.
கோயம்புத்தூர் காந்தி பார்க்கில் தெலுங்கு ஸ்ட்ரீட்டில் தான் வந்து இவங்க லொக்கேட் ஆயிருக்காங்க. தெலுங்கு ஸ்ட்ரீட்டில் பார்த்தீங்கன்னா 7 பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயே லொக்கேட் இருக்காங்க. ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா சிக்கன் சிங்கப்பூர் இருக்கும். ஃபுல் டீட்டெயில் எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன், செக் அவுட் பண்ணிப்பாங்க. கான்டாக்ட் நம்பருமே வந்து ஸ்க்ராலிங்கில் வந்து போயிட்டுருக்கும்.